ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வீட்டில் காய்ச்ச நார்த்தங்காய். இதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிக்கணும், ஃபுல்லாக கட் பண்ணாமல். இப்போ வந்து இந்த இது வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். இந்த நார்த்தங்காயை நல்லா ஒரு அரை மணி நேரம் கூட வேக வச்சுக்கலாம். இது வந்து மெத்தட் 1. இல்லை ஜஸ்ட்டு நம்ம இழுப்பானையில் போட்டு தண்ணி விட்டு அதுக்கப்புறம் நல்லா வதக்கி அதை நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கிக்கணும். இது மெத்தட் 2. நான் மெத்தட் 1 தான் இதில் காமிச்சிருக்கேன். இப்போ வேக வச்ச தண்ணி இருக்கும், இதை செடிக்கு நம்ம ஊற்றிக்கலாம். இப்போது இந்த நார்த்தங்காயை வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு நார்த்தங்காய்க்கு வந்து இவ்வளோ உப்பு போடணும் ஒரு பழத்துக்கு. அதை மாதிரி நம்ம கணக்கு வச்சுக்கணும். அப்புறம் நம்ம மொத்த நார்த்தங்காய்க்கும் நான் வந்து உப்பு போட்டுட்டேன். இதெல்லாம் வந்து நம்ம பிளாஸ்டிக் பக்கெட்டு இல்லைன்னா அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரில் தான் நம்ம போடணும். அப்போ தான் உப்பு வந்து அரிக்காமல் இருக்கும். எவர் சில்வரில் போட்டோம்னா எவர் சில்வரில் அரிச்சிரும். அதனால இதில் நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா ஊறணும். இது ஊறினா அது தண்ணி கொஞ்சம் வடிக்கும். அதுக்கப்புறம் நம்ம இந்த பழத்தை மட்டும் எடுத்து ஒரு பிளாஸ்டிக் பிளேட்டில் வச்சு வெயிலில் வைக்கணும். இந்த தண்ணியை வந்து நம்ம திருப்பி திருப்பி யூஸ் பண்ணிக்கணும். 2-3 நாளைக்கு காய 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 நம்ம வந்து அந்த தண்ணி வந்து ஃபுல்லாக காயிற வரைக்கும். இதை பாருங்கள், சூப்பராக இந்த மாதிரி காஞ்சிரும். நம்ம நார்த்தங்காயை டெய்லி வெயிலில் வச்சோன்னா நல்லா இந்த மாதிரி காஞ்சிரும். உங்களுக்கு 3லேருந்து 5 நாளுக்குள்ளே. இந்த நார்த்தங்காய் வந்து நம்ம ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டே போகாது. இந்த மாதிரி ஊறுகாய் போட்டோன்னா உப்பு நார்த்தங்காய் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது நம்ம தயிர் சாதம் சாப்பிடும்போது இந்த நார்த்தங்காயை வந்து சேர்த்து சாப்பிட்டோன்னா அவ்வளோ உடம்புக்கு நல்லது. ஏன்னா தயிரில் இருக்கிற அந்த கால்சியம் வந்து இந்த நார்த்தங்காயில் இருக்கிற சிட்ரஸ் மூலமாக அப்சர்வ் ஆகி உடம்புக்கு சத்து சேர்க்கும். அதனால தான் அந்த காலத்துலலாம் நம்ம பாட்டிமாருங்க இதை பண்ணாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.